நாட்டின் வளர்ச்சி, மத்தியில் ஊழலற்ற ஆட்சி தொடர பாஜகவிற்கு ஏ.எஸ்.எம்.டி பேராயம் முழு ஆதரவு. மாநில பொதுச் செயலாளர் பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி அறிவிப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நியூ ஆங்கிலிக்கன் செனாடு இந்திய பேராயத்தின் நிறுவனரும் பிரதம பேராயருமான டாக்டர் ஜெயசிங் தலைமையில் பேராயர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிக்கன் செனாடு இந்திய பேராயத்தின் மாநில பொதுச் செயலாளர் பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், மத்தியில் பாஜக அரசு கொண்டு வருகின்ற ஒரே நாடு ஒரே தேர்தலை எங்கள் பேராயம் வரவேற்கின்றது. கர்நாடக மாநிலத்தில் கிறிஸ்துவ மக்களுக்கு சுமார் 200 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதை எங்கள் பேராயம் வரவேற்கிறது. மேலும் கர்நாடகத்தில் ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களுக்கு சுமார் 723 கோடி ஒதுக்கி கர்நாடக அரசு சிறுபான்மையினர் நலனில் அக்கறை கொண்டுள்ளது என்பதை நிரூபித்துள்ளது. இதற்கு எங்களது ஏ.எஸ்.எம்.டி பேராயம் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியின்படி தமிழகத்தில் கிறிஸ்துவ நல வாரியம் அமைக்கப்படும் என்றும் அந்த வாரியத்திற்கு 500 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக கூறியிருந்தார். ஆனால் இதுவரை ஒரு ரூபாய் கூட ஒதுக்கப்படவில்லை என்பது வருத்தத்துக்குரியது. தமிழக அரசு அறிவித்துள்ள உபதேசியார் நல வாரியம் என்பதை கிறிஸ்துவ நல வாரியம் என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே ஏழை எளிய கிறிஸ்துவ விசுவாசிகள், அனைத்து கிறிஸ்துவ போதகர்கள், சுவிசேஷர்கள், நற்பணியாளர்கள் பயன்பெற முடியும். உபதேசியார் நல வாரியம் அமைத்தால் அதில் பண வசதி படைத்த கிறிஸ்துவ சபைகள் மட்டுமே பயன்பெற முடியும். தமிழக மசூதிகளில் உள்ள உலாமாக்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குவது போல கிறிஸ்துவ மத போதகர்களுக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும். மேலும் கிறிஸ்துவ மக்களின் பிள்ளைகள் உயர்கல்வி கற்றிட உயர்கல்வி முழுவதும் இலவசமாக கற்பிக்க வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்ட கிறிஸ்துவ முதியோர்களுக்கு நியாய விலைக் கடைகளில் விலையில்லா உணவுப் பொருட்கள் வழங்க வேண்டும். தமிழகத்தில் கிறிஸ்துவ மக்களின் ஒட்டுமொத்த வாக்குகளை பெற்று ஆட்சி செய்கின்ற தமிழக அரசு கிறிஸ்துவ மக்களையும் திருச்சபை ஜெப வீடுகளையும் அடித்து நொறுக்கும் பிற்போக்கு சக்திகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்காமல் வாய்மூடி மௌனமாக இருப்பது ஏன்? இந்த பிற்போக்கு சக்திகள் மீது நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசால் எங்களது ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிக்கன் செனாடு இந்திய பேராயம் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களின் குரலாக ஒரு முடிவை எடுத்துள்ளது. சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரனை நண்பனாக அரவணைத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் ஊழலற்ற ஆட்சி மீண்டும் தொடர இந்திய திருநாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கின்ற இந்திய நாட்டின் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களை ஆதரிப்பது என்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களது முழு ஆதரவு என தெரிவித்தார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏ.எஸ்.எம்.டி நியூ ஆங்கிலிக்கன் செனாடு இந்திய பேராயத்தின் பேராயர்கள் எபினேசர் இன்பநாதன், கேபா ஜாய், ரவி ராபர்ட், அருள்தாஸ், இஸ்ரவேல் கார்த்திக், புகழேந்தி, பால் துரைராஜ், பால் ரவிக்குமார், தாமஸ், ஆயர்கள் ஜேம்ஸ், குருமூர்த்தி, ஞானசுந்தரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உபதேசியார் நல வாரியம் கொண்டு வந்தார். இந்த உபதேசியார் நல வாரியம் என்பது அது வாரியத்துக்கு உண்டான கிறிஸ்துவ மக்களுக்கு உண்டான வாழ்வாதாரமே இல்லை. இந்த உபதேசியார் நல வாரியம் Roman Catholic Church of South India, IELC போன்ற மிகப்பெரிய ஸ்தாபனங்களின் சபையிலதான் ஆயர் இருக்காரு, தோட்டக்காரர்கள் இருக்காங்க, எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, பிளம்பருங்க இருக்கிறாங்க, சீப்பருங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த உபதேசிய நலவாரியம் ஒரு இதா இருக்குமே ஒழிய எங்களை மாதிரி சுயாதீன திருச்சபைகளுக்கு இந்த உபதேசியார் நல வாரியம் அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மேலும் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்த வாரியத்திற்கு 500 கோடி ரூபாய் ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எத்தனை கோடி ஒதுக்குனாருன்னு நாங்க தெரியல, அறியல. ஆக இந்த உபதேசியார் நல வாரியம் என்பதை கிறிஸ்துவ போதகர்கள் நலவாரியம் என்று பெயர் மாற்றி, அப்பொழுதுதான் வறுமை நிலையில இருக்கக்கூடிய, கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய போதகர்கள், போதகருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் பயனடைவாங்க. பாத்திரம் வந்து பிச்சை போடுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அரசு உயர்ந்த ஸ்தானங்களுக்கு தான் இந்த உபதேசிய நல வாரியத்தை ஏற்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய ஸ்தாபனங்களில் உள்ள கிறிஸ்துவ ஸ்தாபனங்களுக்கு தான் இந்த தமிழக அரசு உதவிகரமாக இருக்கின்றது. நடத்தியும் தமிழகத்தில் சில பிற்போக்கு சக்திகள், ஒன்று இந்த தமிழக அரசு கிறிஸ்தவ மக்களை மாட்டாந்தாய் பிள்ளையாக நடத்துகின்றது. இன்னொன்று தமிழகத்துல பிற்போக்கு சக்திகளால கிறிஸ்தவ தேவாலயம் தாக்கப்படுகிறது, மத போதகர்கள் தாக்கப்படுகிறார்கள். எங்கள் தெய்வம் இயேசு கிறிஸ்துவை வணங்க வருகின்ற விசுவாசிகள் தாக்கப்படுகிறார்கள். பெண்களை ஆபாசமான வார்த்தைகளை திட்டி எங்களுடைய திருச்சபைகளை அடித்து நொறுக்க இந்த பிற்போக்கு சக்திகளுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்?
இதை பார்த்து கொண்டு தமிழக அரசு ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கின்றது? சட்டம் போட வேண்டாமா? எங்க ஓட்டுல தானே நீங்க ஆட்சியில் அமர்ந்து இருக்கிறீங்க. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இல்லைன்னா நீங்க ஆட்சியில் நீங்க இருக்க முடியாது. சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை கெடுத்துட்டீங்களே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே. அன்பை போதிக்கிறோம், அகிம்சையை போதிக்கிறோம், நல்லவனாயிரு, நல்லதையே செய் என்றுதான் நாங்க போதிக்கிறோம். பிற்போக்கு சக்திகள் வந்து எங்களை தாக்கும் போது இந்த தமிழக அரசு ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கிறது? தாக்குகின்ற பிற்போக்கு சக்திகளை குண்டா சாக்கில போட்டிருந்தா அவன் வந்து எங்க கிறிஸ்தவ மக்களை தாக்குவாங்களா? கிறிஸ்தவ சமுதாயம் அப்படியே கொதிச்சு போய் இருக்குது. இந்த தமிழக முதல்வர் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். இங்க என்ன ஓட்டு வாங்கி ஜெயிச்சாரு? நாங்க என்ன பண்றோம்? நல்லவனாயிரு, நல்லதை செய்ய, நல்லதே நடந்தானே இந்த மக்களுக்கு போதிக்கிறோம். ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காமின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லின் கூற்றின்படிதானே நாங்கள் நடந்து வருகிறோம். ஏன் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பிற்போக்கு சக்திகள் மீது நடவடிக்கை எடுக்கல? ஏன் பயப்படுறாரு? பாலுக்கும் காவல் பூனைக்கு தோழனா? இனி கிறிஸ்தவ மக்கள் விழித்துக் கொண்டார்கள். கிறிஸ்தவ மக்கள் விழித்துக் கொண்டார்கள். கிறிஸ்தவ மக்களிடம் இனி இந்த தமிழ், இந்த திராவிடம், திராவிட மாடல் போன்ற மாயையான பேச்சுக்கள் எடுபடாது. போதும். எதுக மொழியில பேசுறது, அடுக்கு மொழியில பேசுறது, மாற்றாந்தாய் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கோ மனம் இருக்குன்னு சொல்றதுங்கிறதெல்லாம் மரியாதை போச்சு. என்னடா அங்கேயும் போட்டுக்கிட்டு அரசியல் பேசுறாருன்னு நினைக்கிறாங்களா? நாங்கெல்லாம் அரசியல், நாங்க ஓட்டு போட்டுதான் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம், தமிழக முதல்வரை தேர்ந்தெடுக்கிறோம். நாங்க ஒன்றும் அகதிகளா வரல. கைவன் போல கடமை வரியா அகதிகள் வரல, வந்தேரிகள் அல்ல. இந்த நாட்டுடைய மண்ணின் மைந்தர்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுக்கு முன்னாடி வன்னியர் இருக்காங்க, தேவமார் இருக்காங்க, பிள்ளைமார் இருக்காங்க, ஆதிதிராவிடர் இருக்காங்க, அருந்ததியர்கள் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க. அவங்கதான் கர்த்தரை ஏற்றுக்கிட்டு இங்க வந்திருக்கிறோம். நாங்க கிளர்ந்து எழுந்தால் இந்த தமிழகம் ஒரு மோசமான சூழ்நிலைக்கு உண்டாகிவிடும் என்பதை வருத்தத்தோடு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஏன் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்? நாங்க ஓட்டு போட்டா எங்களை நீங்க கவனிக்கிறது இல்ல, எங்களுக்கு அப்ப நீ தானே, பிஜேபி ஏன் பயப்படுற? அப்போ நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போயிடுறோம். ஒட்டுமொத்தமா பிஜேபியை நாங்க ஆதரிக்கிறோம், பிஜேபி ஆதரிக்கிறோம். தமிழகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள், இந்திய நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் பிராந்திய கட்சிகளுடைய தகுதி திட்டத்தை அறிந்து கொண்டார்கள். பிராந்திய கட்சிகளுடைய கோல்மால்களை அறிந்து கொண்டார்கள். பிராந்திய கட்சிகளுடைய அயோக்கியத்தனத்தை உணர்ந்து கொண்டார்கள். இனி ஒவ்வொரு வாக்கும் நாங்க யாருக்கு போகணும் நாங்க முடிவு எடுத்துட்டோம். எதுக்கு சாட்சிக்காரன் காலில் விழணும், சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போறோமே, பிஜேபி காரன் தோல்ல கை வச்சுக்கிறோமே, பிஜேபி காரனை ஃப்ரெண்ட் ஆகிக்கிறோமே, பிஜேபி காரனை மாமனா மச்சானா ஏத்துக்கிறோமே, பிஜேபி காரனை அண்ணனா தம்பியா ஏத்துக்கிறோமே, அவங்க என்ன போயிட்டா தாக்குதல் நடக்காது இல்லையா? உன்னை நம்பி வந்தோம், நீ என்ன பண்ண? தமிழகத்துல தாக்கப்பட்டிருக்கிற திருச்சபைகள் மீது, பிற்போக்கு சக்திகள் மீது எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க? எத்தனை பேரை கைது பண்ணிருக்கீங்க? நாங்கெல்லாம் பொறுத்தது போதும். எங்களுடைய ASMD missionary diocese New Anglican Synod எங்களுடைய பாசத்திற்குரிய பிரதம பேராயர் அவருடைய தலைமையில தமிழகம் முழுக்க திருச்சபைகள் உண்டு. திருச்சபை மக்களிடத்துல பேச போகிறோம். ஒட்டுமொத்தமா தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்ன கேட்க போறோம். முழுக்க நினைஞ்சிட்ட முக்காடு எதுக்கு? நீ கவனிக்கலையே. அண்ணா திமுக என்ன செஞ்சது கிறிஸ்தவ மக்களுக்கு? திமுக என்ன செஞ்சது? ஒண்ணு செய்யலையே. பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாம் தெரியுமே, பத்திரிகையில செய்தி போடுறீங்களே, நீங்க தான் அந்த உலகத்துக்கு வழிகாட்டி பத்திரிகையாளர்கள். உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த மெட்ராஸ்ல எத்தனையோ திருச்சபை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. ஏதாவது கேஸ் உண்டா? எஃப்ஐஆர் உண்டா? அடிச்சவங்கள நடவடிக்கை உண்டா? இல்லையே. அதனாலதான் நாங்கெல்லாம் நல்லா முடிவு எடுத்துட்டோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் பிஜேபிக்கு ஆதரவாக பிஜேபியுடைய கைகோர்த்து மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் ஊழலற்ற ஆட்சி, நல்லாட்சி, ஸ்வச் பாரத், இந்திய தேசத்தை வல்லரசு ஆக்குனது, விண்வெளியில மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ணது, ஒரு ஊழல் கிடையாது. அதெல்லாம் நாங்க தெரிஞ்சிருக்கிறோம். தினசரி பத்திரிகை டிவி நாங்க பார்க்கிறோம். ஸ்வச் பாரத் விவசாயிகளுக்கு வருடத்துக்கு 6000, ஒரு மூட்டை யூரியா போட்டு பயிர் பண்றத நானோ டெக்னாலஜி ஒரு பாட்டில கொண்டு வந்துட்டாங்க. மீனவர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு வீடு. இந்த தமிழக அரசு கொடுக்கின்ற ஒரு கிலோ அரிசியில 30 ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது. நல்லா இருக்கே மத்திய அரசு, ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து தானே பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி தொடர்ந்து நாங்க தானே உட்கார வச்சுட்டு இருக்கிறோம். இந்த தடவை பிஜேபி உட்கார வைக்கிறோம். தமிழகத்துல அருமையாக அரசியல் பணிபுரிகின்ற அவரால் உண்மையிலே பாராட்டணும் அண்ணாமலை ஐபிஎஸ். அவரால் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 50% வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு என்று சில உளவு பிரிவுகளுடைய செய்திகள் இருக்கின்றது. இளைஞர்கள், நான் ஒண்ணு சொல்றேன், உங்களெல்லாம் ஆட்சியில் உட்கார வச்சில்ல, கோடி கோடியா கொள்ளை அடிச்சு அந்த பணத்தை கொண்டு போய் பணத்தை வைக்கிற பெட்டியில வைக்கிறீங்களே, நியாயமா? நானே சிரிக்குத, இளைஞர்கள் சிரிக்கிறாங்களே, பெண்கள் சிரிக்கிறாங்களே. 50 வருஷத்துக்கு முன்னாடி டீ குடிக்க கூட வழி இல்லை. ஆனா இன்னைக்கு மூட்டை மூட்டையா கொண்டு போய் பணத்துல மறைச்சு வைக்கிறாங்களே பணத்தை. இதெல்லாம் மக்கள் பார்க்காம இருக்காங்களா? திராவிட இயக்கங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலிருந்து துடை தெரியப்பட வேண்டும். திராவிட மாடல் எங்க இருக்கு? டாஸ்மாக் கடையில இருக்கு, நீட்டு தேர்வுல இருக்கு, மதுவிலக்கு அமல் பண்ணாங்களா? இன்னைக்கு இந்த தமிழகத்துல குடிவெறியால் சாகுகின்ற சாவு அதிகரித்து வருகிறத. கனிமொழி என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில? நாங்க வந்த உடனே மதுவிலக்கு அமல் பண்றோம்னு சொன்னாங்களே, ஏன் செய்யல? நீட்டு தேர்வை ரத்து பண்ணுன்னு சொன்னாங்களே, ஏன் பண்ணல?
அரசு அலுவலகங்கள்ல ஒரு வேலை கூட நடக்கிறது இல்லை. அவங்கெல்லாம் பயங்கர கோபத்துல இருக்கிறாங்க. பழைய பென்ஷன் கொடுக்குறோம், பழைய பென்ஷன் கொடுக்குறோம்னு சொல்லி ஏமாத்துறதுனால இன்னைக்கு அரசாங்க அலுவலகத்துல ஒரு வேலையும் நடக்கிறது இல்லை. ஆக இத்தனை காரணங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, பல்வேறுபட்ட காரணங்கள், இதெல்லாம் எங்களுடைய மனதிலிருந்து இன்று எரிமலையாய் வெடித்திருக்கிறது. அதனாலே இன்றைய தினம் எங்களுடைய பிரதம பேராயர் அருள் திரு டாக்டர் ஜெயசிங் ஐயா அவருடைய தலைமையில நாங்கள் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வுகள் எல்லாம் மாநில அரசுக்கு தெரிவிக்கணும், உளவு பிரிவுக்கு தெரிவிக்கணும், மத்திய அரசுக்கு தெரிவிக்கணும் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இன்று ஏற்பாடு செய்து பேட்டி கொடுத்திருக்கின்றேன். நான் இந்த இயக்கத்துல தமிழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். சமூகத்துல அக்கறை உண்டு. பிஷப் டேனியல் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு பேஸ்புக் போய் பாருங்க, இதுவரையும் 30-40 லட்சம் ரூபாய் ஏழை ஜனங்களுக்கு உதவி இருக்கிறோம். எங்களுடைய ASMD பேராயருடைய ஜெய்சிங் ஐயா அவர்களுடைய ஜெய்சிங் ஐயா அவர்களுடைய ஆணையின்படி முந்தானத்து கூட குஷ்டரோகிகளுக்கு 50,000 ரூபாய் மருந்து மாத்திரை கொடுத்துட்டு வந்தோம் எங்க பேராயத்தின் சார்பா. கிறிஸ்தவங்க என்ன, பசிச்சவனுக்கு சோறு கொடு, அடிப்பட்டவனுக்கு மருத்துவத்தை கொடு, பசிச்சவனுக்கு சோறு கொடு, அடிப்பட்டவனுக்கு மருந்து கொடு, வீடு இல்லாதவனுக்கு வீடு கொடு, துணி இல்லாம இருக்கிறான் அவனுக்கு துணி கொடு. இதுதான் கிறிஸ்துவம். இதான் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். ஆகவே இத்தனை இனி இந்த திராவிட இயக்கங்களை கிறிஸ்தவ மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உடனே சில கிறிஸ்தவ இயக்கங்கள் எல்லாம் வரும். அவங்கெல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா சீசான் இருக்கு, அழைக்கிறார் இருக்கு, விடுவிக்கிறார் இருக்கு, கடவுளை பார்த்தன் இருக்கு, நைட்டெல்லாம் ஏசு என்கிட்ட பேசுறாருன்னு சொல்றாங்க, விடியகால கனவுல கண்டேன்னு சொல்றாங்க, ஏசு என்னோட இட்லி சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க. அந்த ஸ்தாபனங்கள் எல்லாம் 2000 கோடி 3000 கோடி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க மட்டுமே வாழ்றான். 750 கோடி பிளைட்ல போயிட்டு இருக்கான். எப்படி வந்தது பணம்? இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தமிழக அரசுக்கு ஜால்ரா தட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? தமிழக அரசுக்கு ஜால்ரா தட்டுறாங்க. நாங்க அப்படி இல்லை. மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை.